அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங்கணபதியே நமோ நமக. அண்ணாமலையானின் திருப்பாதம் பணிந்து, உண்ணாமலையம்பிகையின் திருப்பாதம் பணிந்து உங்களை எல்லாம் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. தமிழ்நாடு மகளிர் ஜோதிட பேரவையின் தலைவி கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு வணக்கம். மேலும் இக்குழுவில் பயணிக்கும் அனைத்து தோழிகளுக்கும் வணக்கம். அத்துடன் இந்த பட்டிமன்றத்தை யூடியூப் வாயிலாக கேட்டுக்கொண்டிருக்கும் சக நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த இருபத்தி ஓராவது பட்டிமன்றமே அதி அற்புதமானது. தலைப்பே வித்தியாசமாக இருக்கிறது. என்னவென்றால், ஒரு ஜாதகத்தில் அதிக ஆளுமை, அதிகமாக செயல்படுவது தோஷமா யோகமா என்ற தலைப்பு. ஆக இந்த தலைப்பே வித்தியாசமாக இருக்கிறது. இந்த தலைப்பின் கீழ் பேச வந்துள்ள இரு அணி தோழிகளையும் வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த தலைப்பில் நான் பேச வந்துள்ள தலைப்பு, ஒரு ஜாதகத்தில் அதிகமாக செயல்படுவது தோஷமே. பொள்ளாச்சியிலிருந்து சிவசபரீஸ்வரி. சரிங்கம்மா, என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஒரு ஜாதகத்தில் என்ன செயல்படுது, தோஷமா யோகமா, அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இதோ சொல்ல வரேங்க. சரிங்க சாமி. இப்போ நம்ம ஜாதகம் பார்க்குறோம் இல்லைங்களா? ஒரு ஜாதகத்தில் எல்லா ஜா ஜோதிடர்களும் ஜாதகம் பார்க்கும் பொழுது அந்த ஜாதகத்தில் அதிக ஆளுமை, அதிகமாக செயல்படுவது என்ன அப்படின்னு பார்க்குறோம். முதல்ல வந்ததையும் பார்த்ததையும் நம்ம என்ன பார்க்குறோம்? தோஷம் ஏதாவது இருக்கா, ராகிய தோஷம் இருக்கா, செவ்வாய் தோஷம் இருக்கா, இல்லையா? அந்த மாதிரி தானே நம்ம பார்க்குறோம். வேற ஏதாவது நம்ம பார்க்குறோங்களா? வந்ததே யோகம் இருக்கான்னு பார்க்குறோம். இப்போ முதல்ல காட்டிலும் இப்போ வர்ற ஜனங்களே மக்களை எப்படி பார்க்குறாங்க? ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு என் பையனுக்கு, என்னோட பையனுக்கு என்ன ஆகலைங்க, கல்யாணம் ஆக மாட்டேது, இது என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன பார்க்குறோம்? அந்த ஜாதகத்தில் என்ன தோஷம் இருக்கிறது அப்படின்னு தான் பார்க்குறோம். ஒரு ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி எப்படி அமர்ந்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். அவரின் நிலை என்ன அப்படின்னு பார்க்கிறோம். அவர் ஏதாவது பங்கப்பட்டிருக்கிறாரா அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ இது எல்லாமே என்ன, அவர் எந்த நிலைமையில் அமர்ந்துள்ளார், ஜாதகரது லக்னம் எப்படி அமர்ந்துள்ளது, லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், அவரது ரெண்டாம் அதிபதி எப்படி இருக்குது, ஏழாம் அதிபதி எப்படி இருக்குது, பத்தாம் அதிபதி எப்படி இருக்கிறார் அப்படின்னெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? ஓகே. அந்த ஜாதகத்துல தோஷம் அதிகமாக இருக்குதுன்னு ஏன் சொல்றேன்னா, இப்போ ஒரு ஜாதகத்துல ராகு தோஷம் இருக்குது, லக்னத்துக்கோ ராசிக்கோ, லக்ன பாவத்திலேருந்து ஒன்னாம் பாவம் ரெண்டாம் பாவம், அல்லது ராசியோட சந்திரன் சந்திரனோட ராகு கேது சேர்ந்துருக்குது இல்லைங்களா? அடுத்தது ராகு கேது பிடிகளுக்குள் அனைத்து கிரகங்களும் இது இணைந்திருந்தால் அதை என்ன சொல்றோம்? கால சர்ப தோஷம் இல்லைங்களா? லக்னத்திலேருந்து ராகு கேது இருந்ததுன்னா ராகு கேது தோஷம். சரிங்க, இந்த ராகு கேது தோஷம் இருக்குது. அப்போ இந்த ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க என்ன பண்றாங்க? காலம் பூராவும் அவங்க கஷ்டப்பட்டு மிதிப்பட்டு ரொம்ப சிரமப்பட்டு தான் முன்னுக்கு வர வேண்டியதாக இருக்குது.
ஈஸியா எந்த ஒரு செயலையும் அவங்களால் அடைய முடியாது. லக்ன பாவத்தில் அமர்ந்தான் அவன் ஒவ்வொருவரும் அந்த ஜாதகர் போராடித்தான் தன் வாழ்க்கையில் ஜெயிக்கிறார். அதே மாதிரி ரெண்டாம் பாவத்தில் இருந்தால் தனம், வாக்கு, குடும்பம் இதுல எல்லாமே அவருக்கு சிக்கல் வருது இல்லைங்களா? இதை நம்ம கண்கூட பார்த்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி ஏழாம் பாவத்தில் இருந்தால் திருமணம் தாமதமாகுது. தொழில் பார்ட்னர், ஏன்னா லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிற இடத்துல திருமணம் அப்படின்னு வந்து நிற்கிது. அப்புறம் நம்மளுக்கு எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே ஏழாம் பாவத்தில் இருக்குது. அப்ப இதுலயும் நமக்கு என்ன ஆகுது? இடர்பாடுகளைத்தான் வைக்கிறது. எட்டாம் பாவம் மாங்கல்யம், திடீர் அதிர்ஷ்டம், விபத்துகள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்களில் எல்லாம் நிழல் கிரகங்களான ராகுவும் கேதுவும் அமர்ந்தால் கண்டிப்பா என்ன செய்யுது? நமக்கு பல சிக்கல்கள், பல இன்னல்களை அந்த ஜாதகருக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. அப்போ அந்த ஜாதகம் பார்க்க வரக்கூடிய நபர்கள் என்ன சொல்றாங்க? எங்க ஜாதகத்துல ஏன் கல்யாணம் தாமதமாகுது? ஒரு ஜாதகர் வந்து கேட்கிறார், ஆஹ் இவ்வளவு நாள் ஆகியும் எனக்கு எந்த ஒரு நட்பலன்களும் கிடைக்கல, காரணம் என்ன, ஏன் நான் மட்டும் கர்மாவை அனுபவிக்கணும் அப்படின்னு கேட்கிறார். நம்ம தான் கர்மா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஒரு ஜாதகர் அந்த கர்மாவை தாங்கித்தான் பிறந்திருப்பார் இல்லைங்களா? அப்ப அந்த ஜாதகருக்கு ஏன் தாமதம், என்ன காரணத்தினால அவருக்கு வீடு அமையல, என்ன காரணத்தினால தொழில் அமையல அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அந்த ஜாதகத்தில் அமர்ந்த பாவகங்கள் எப்படி, ஏதாவது பாதிக்கப்பட்டுள்ளதா, பங்கப்பட்டுள்ளதா அப்படித்தானே நம்ம பார்க்குறோம். அப்ப ஜாதகத்துல அதிக ஆளுமை, அதிகமாக செயல்படுது எதுங்க? தோஷம்தான். சரிங்க, ஒரு ராகு கேது தோஷம் இருக்குது, அந்த ஜாதகத்தை நீங்க ராகு கேது தோஷம் இல்லாத ஒரு ஜாதகத்தை சேர்த்துக்குவீங்களா? முடியாது, சேர்த்த மாட்டீங்க. ஏன் காரணம் என்னன்னா, ஏற்கனவே அந்த ஜாதகம் என்ன பண்ணிட்டு வருது, நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்குது. மறுபடியும் என்ன பண்ணக்கூடாது, ஒரு யோகமான ஜாதகத்தை ஒரு தோஷமுடைய ஒரு ஜாதகத்துடன் இணைப்ப இணைப்பது இல்லை, இணைக்க யாரும் தயாரா இல்லை. வரக்கூடிய அன்பர்களே, வாடிக்கையாளர்களே என்ன கேட்குறாங்க, என் பையனுக்கு ராகு தோஷம் இருக்குதுங்க, என் பொண்ணுக்கு ராகு தோஷம் இருக்குதுங்க, அதனால ஒரு நல்ல ஜாதகமா ராகு தோஷம் இருக்கக்கூடிய அதுக்கு பொருத்தமா இருந்தா கொடுங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க இல்லைங்களா? அப்போ அந்த இடத்துல எது அதிகமாக வேலை செய்யுது? தோஷம்தான் அதிகமாக வேலையை செய்கிறது. அது மட்டுங்களா, செவ்வாய் தோஷம். இப்ப செவ்வாய் அமர்ந்தால் லக்னத்துக்கோ ராசியிலேருந்து நம்ம பார்க்கும்போது ரெண்டு நாலு அஞ்சு ஏழு எட்டு இந்த பாவங்களிலெல்லாம் பனிரெண்டு இந்த பாவங்களில் செவ்வாய் அமர்ந்தால் செவ்வாய் தோஷம்னு சொல்றோம். நம்மளை காட்டிலும் வாடிக்கையாளர்கள் தெளிவாக வருவாங்க. என்ன சொல்லுவாங்க, ராகு தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, கலத்திர தோஷம் இருக்குது, சுபகர்த்தாரி தோஷம், பாவகர்த்தாரி தோஷம், அமலா தோஷம், விமலா யோகம் எல்லாம் அவங்க தெளிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க சரிங்களா? அப்ப தோஷம் அமர்ந்தால் அந்த தோஷத்தால் தான் அந்த ஜாதகம் பாதிக்கப்படுகிறது. தொழில் பலவீனப்பட்டால் தொழில் அமர் அமையறதே இல்லை இல்லைங்களா? அவன் தொழிலுக்காக ரொம்ப கஷ்டப்படுறான். தொழில் இல்லாம திறமை இருந்தும் அந்த ஜாதகத்துல தோஷம் இருந்ததுனாலதான் அவருக்கு எந்த கிடைக்கக்கூடிய ஒரு நட்பலன்கள் அவருக்கு கிடைப்பது இல்லை.
நல்ல திறமைசாலி தான், நல்ல படிப்பாளி தான், நிறைய படிச்சிருப்பார், நல்ல திறமையும் இருக்கும். ஆனா அவரால் வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது. காரணம் என்னன்னா அந்த ஜாதகத்தில் அமர்ந்த தோஷங்கள் இல்லைங்களா? அப்ப பத்தாம் பாவகம் பலவீனப்பட்டு விட்டால் அந்த ஜாதகருக்கு தொழில் அமைவது இல்லை. அப்ப அந்த தொழிலுக்காக அவர் என்ன பண்றாரு? இவரை விட குறைவா படித்தவர் கூட நல்ல இடத்துல இருப்பார், நிறைய சம்பளம் வாங்கிட்டு இருப்பார். ஆனா இவரு அதிகமான படிப்பு இருக்கும், நல்ல திறமையும் இருக்கும். ஆனா இவருக்கு வந்து எந்த ஒரு நட்பண்புகளும், நல்ல வேலை கிடைக்காது, நல்ல சம்பளம் கிடைக்காது, வீடு வாடகை வீட்டில் தான் உட்காந்துருப்பார். அப்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறார். காரணம் என்னன்னா அந்த ஜாதகரது பத்தாம் பாவகம் பாதிக்கப்பட்டு விட்டது. அப்ப பாதிக்கப்பட்டதுனால தோஷம் வந்ததுனாலதான் அவரால் வாழ்க்கையில ஜெயிக்க முடியல. அப்ப அங்க அந்த ஜாதகத்துல எது அதிகமா செயல்படுது? தோஷம் தானே செயல்படுது. யோகம் செயல்பட்டு இருந்ததுன்னா, ஏதாவது ஒரு யோகம் இருந்திருந்தா அந்த யோகம் அதிகமா செயல்படுது அப்படின்னா அவருக்கு இந்த நிலையெல்லாம் வந்திருக்காது இல்லைங்களா? அப்ப தோஷம் அமைந்த ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்துல அதிகமா செயல்படுவது எதுன்னு கேட்டா தோஷம்தான், சரிங்களா? அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்கு நம்ம என்ன பண்றோம்? பரிகாரம் சொல்றோமா இல்லைங்களா? ராகு எதுன்னா அதுக்கு ஒரு பரிகாரம். ராகுவா காளிக்கு போய் தெய்வம் போடுங்க, கே கேதுவா விநாயகருக்கு ஒரு தெய்வம் போடுங்க, செவ்வாயா முருகனுக்கு போய் தெய்வம் போட்டு வாங்க சாமி அப்படின்னு சொல்றோமா இல்லைங்களா? அப்போ இந்த தோஷம்தான் அந்த ஜாதகத்தில் அதிகமாக செயல்படுகிறது அன்பர்களே. அது மட்டும் இல்லை, சரிங்களா? தோஷத்துடன் அமைந்த ஜாதகத்தை இன்னொரு தோஷம் அமைந்த ஜாதகத்தோடு சேர்த்து தான் நம்ம கல்யாணம் பண்ணி அவங்க வாழ்க்கையில ஜெயிக்க வைக்கிறோம் இல்லைங்களா? ராகு எதுக்கு இனி ஒரு ராகு கேது அமைந்த ஜாதகத்தை இணைத்துத்தான் என்னவென்றால் அவங்க வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். செவ்வாய்க்கு செவ்வாய் தோஷமுடைய ஒரு ஜாதகத்தை இணைத்துத்தான் அந்த ஜாதகரை நாம வெற்றி கொள்ள செய்கிறோம் இல்லைங்களா? அப்போ ஒரு தோஷம் அமைந்தால் அதிக ஆளுமை எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தா அந்த தோஷம்தான். காரணம் என்ன அப்படின்னா அந்த தோஷத்தை பரிகாரங்கள் மூலமாக நிவர்த்தி செய்து, நிவர்த்தி அப்படின்னா சரணாகதி தான், சரிங்களா? அந்த சரணாகதி, இறைவனிடத்தில் சரணாகதி அடைவதன் மூலமாக அந்த வீரியம், அதாவது வேகம், அதனுடைய அளவீடுகள் அதிகமா இருக்குது அப்படின்னு அர்த்தம். தோஷம்னா என்ன அப்படின்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ சனி ஏழுல உட்கார்ந்திருந்தா திக்பலம். அப்ப திக்பலம் பெற்ற ஜாதகருக்கு சனி ஏழுல இருந்தா எந்த ஜாதகரா இருந்தாலும் இது வரைக்கும் நம்ம பார்த்த ஜாதகத்துல லக்ன பாவத்திலிருந்து ஏழாம் பாவத்தில் சனி அமர்ந்தால் சனி அந்த இடத்துல திக்பலம்னு சொல்றோம். ஆனா ஏழாம் இடத்தில் சனி அமர்ந்த ஜாதகரை கேட்டு பாருங்க, கல்யாணம் ஆன நாள்ல இருந்து கண்டிப்பா அவர்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் தான் அதிகமாக உள்ளது. ஏழுல சந்திரனா அதுவும் கண்டிப்பா பிரச்சனை தான் இருக்குது. ஏழுல சந்திரன் சுபகிரகம் தானே, ஆனா என்ன ஆகுது? ஏழுல சந்திரன் இருக்கக்கூடிய ஜாதகரை கேட்டு பாருங்க, திருமண வாழ்க்கையில் கண்டிப்பாக அவன் பிரச்சனைகளை சந்திக்கிறான்.
அப்போ அங்கே தோஷம்தான் சாமி செயல்படுது. சரிங்களா? அப்போ அதிக ஆளுமை எங்க இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகத்தில் தோஷம். ஏன்னா பலவீனப்பட்டவனைத்தான் முதல்ல வந்து வேலை செய்வான் இல்லைங்களா? இப்போ ஒரு நோயே வருது அப்படின்னா இம்யூனிட்டி பவர் இல்லை அப்படின்னா அவனுக்குத்தான் தாக்குதல் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதை அதைத்தான் நம்ம சொல்ல வரோம். ஈஸியாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு ஜாதகத்துக்கு அதாவது ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி போல தான் இந்த தோஷம். சரிங்களா? அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுறதுக்காகத்தான் நம்ம பரிகாரங்கள் செய்கிறோம். சரிங்களா? அந்த பரிகாரங்கள் செய்து நம்ம அந்த ஜாதகத்தை வரக்கூடிய இன்னல்களிலிருந்து நாம் வெற்றி பெறுவதற்காகத்தான் அந்த பரிகாரங்கள், சரணாகதி அப்படிங்கிறத நம்ம கையில் எடுக்கிறோம். சரிங்களா? அப்போ ஒரு ஜாதகத்தில் அதிக ஆளுமை எங்க இருக்கு அப்படின்னு வந்து பார்த்துட்டோம்னா அதிக அதிகமாக செயல்படுறது யார் அப்படின்னு பார்த்தா தோஷமே அப்படிங்கிறது நூற்றுக்கு நூறு எனக்கு தெரிந்த என் சிற்றறிவுக்கு எற்றியதை நான் உங்கள் முன்னால் வச்சிருக்கிறேன். சரிங்களா? இது மாதிரி தான் இப்போ லக்னம். இப்போ ஒரு த ஒரு ஜாதகத்தில் ஒரு இப்போ ஒரு உதாரணத்துக்கு சுக்கரதசையே நடந்துட்டு இருக்குதுன்னு வைங்க. துலா லக்னம், துலா லக்னத்துக்கு சுக்கிரன் தசை நடத்துகிறான். அந்த லக்னத்துக்கு இப்போ ஜோதிடர்கள் அனைவருக்கும் இது நல்லா தெரியும். துலா லக்னத்துக்கு சுக்கிரன் லக்னாதிபதி அஷ்டமாதிபதியும் கூட. அவரு அதுவே இப்போ எங்க உட்கார்ந்துக்கிறார்? ரிஷபத்துல அமர்ந்து கார்த்திகை நட்சத்திர சாரம் வாங்கிட்டாருன்னு வைங்க, அந்த ஜாதகரை புரட்டி போட்டுரும். காரணம் என்னன்னா இந்த துலா லக்னத்துக்கு சூரியன் பாதகாதிபதி. சரிங்களா? அப்ப பாதகாதிபதி சாரம் பெற்று அந்த சுக்கிர திசை நடந்தால் இந்த துலா லக்னக்காரருக்கு கண்டிப்பா பிரச்சனை கொடுக்கும். சரிங்களா? சுக்கிரன் மட்டுமல்ல, குருவே அங்க உட்கார்ந்துருக்கிறார். குரு கார்த்திகை நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருந்தாருன்னா குரு துலா லக்னத்துக்கு முதல் பாவி, முதல் கொடியவர். ஏன் நல்லவர் தானே அவரு? அவர் யோகத்தை தானே கொடுக்கணும் உங்களுக்கு. ஏன் யோகத்தை கொடுக்க மாட்டேங்கிறாரு? அப்ப அங்க யார் வே வேலை செய்யறாங்க? தோஷம் தானே. மூன்றாம் அதிபதி இடமாற்றத்தை பண்றாரு இல்லைங்களா? துலா லக்னத்துக்கு ஆறு கூடையவன் அவன் நோய் வழக்கு கடன் கொடுக்குறாரா இல்லைங்களா? அப்ப எங்க அங்க என்ன செயல்படுது சாமி? தோஷம் தானே செயல்படுது. பலவீனப்பட்டவன் தானே முதல்ல அதிகமான கெடுபலன்களை கொடுக்கிறார். அப்ப கெடுபலன்கள் நல்ல பலன்கள், எனக்கு ஜாதகம் நல்லா இருக்குது சாமி, நல்ல யோகமான ஜாதகம் தான் என்னோடது, என் ஜாதகத்துக்கு பொருத்தமா ஒரு ராகி தோஷமுள்ள சாதகத்தை சேர்த்துங்க இல்லையா, ஒரு செவ்வாய் தோஷம் இருக்கிற ஜாதகத்தை சேர்த்துங்கன்னு யாராவது சொல்லுவாங்களா? யாராவது முன் வருவாங்களா? கண்டிப்பாக வரமாட்டார்கள். சரிங்களா? அதனால ஒரு ஜாதகத்தில் அதிக ஆளுமை செலுத்தக்கூடிய பண்பு, அதிகமாக ஆளுமை செலுத்துவது தோஷம்தான் அப்படின்னு இந்த முதல் வாதத்தை உங்கள் முன்னால் வைக்கிறேன். சரிங்களா? எல்லாருமே நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்துல லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி நல்ல நிலைமையில் இருந்தால்தான் அந்த ஜாதகம் வெற்றி பெற முடியும். அதே போலதான் ரெண்டாம் அதிபதி நல்லா இருந்தாருன்னா வருமானம் நல்லபடியா கிடைக்கும். சரிங்களா?
ரெண்டாம் அதிபதி நல்லா இருந்தாருன்னா பேச்சு, அவர் போனால் அவர் பேச்சுக்குன்னு ஒரு மதிப்பு கிடைக்கும், ஒரு மரியாதை கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி நாலாம் அதிபதி சிறப்பாக இருந்தால் அவருக்கு வீடு, வண்டி, வாகனம், அம்மா, கல்வி இது எல்லாமே சிறப்பாக கிடைக்கும். அஞ்சாம் அதிபதி சிறப்பாக இருந்தாருன்னா அவர் ஆசைப்படுற விஷயமெல்லாம் அவருக்கு நல்லா கிடைக்கும். பூர்வீக சொத்து கிடைக்கும், அவர் ஆசைப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணலாம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் ஆறாம் அதிபதியும் என்ன ஆகக்கூடாது, ஆறாம் அதிபதி அங்க வலு குறையணும். ஏன் அப்படின்னா ஆறாம் அதிபதி நோய் வழக்கு கடனுக்கு கொண்டா உண்டானவர். அப்ப அவர் பலவீனப்பட்டா தான் அங்க சிறப்பு இல்லைங்களா? அதே மாதிரி ஏழாம் அதிபதி சிறப்பாக இருந்தால் லைஃப் பார்ட்னர் நல்லபடியாக அமையும். இதை போலதான் ஒவ்வொரு பாகத்துக்கும் உரியவர்கள், அதாவது அந்தந்த பாவகத்திற்கு உரிய உரியவர்கள் எங்க அமரணுமோ, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்தால்தான் சிறப்பு. சரிங்களா? அது மாதிரி தோஷம்தான் என்னாகுது, அப்போ அந்த லக்ன பாவகமாக இருந்தாலும் சரி, எந்த பாவகமாக இருந்தாலும் அவர்கள் எப்படி இருக்கக்கூடாது, பங்கப்படக்கூடாது. சரிங்களா? அப்படி இருந்தால் தான் அது சிறப்பு. ஆக எங்க அங்க என்ன வேலை செய்யுது, தோஷம்தானே வேலை செய்யுது. இப்ப லக்னம் கெட்டு போச்சு அப்படின்னு வைங்க, லக்னத்துல ஒரு பாவக்கோள் அமைஞ்சிருச்சு, பாவக்கோள்கள் ராகு, கேது, சனி பகவான், செவ்வாய் பகவான் இந்த மாதிரி யாராவது அமர்ந்து விட்டால் என்ன சொல்றோம், லக்னமே கெட்டு போயிடுச்சு. லக்னாதிபதி போய் ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிட்டாருன்னா லக்னாதிபதி கெட்டு போயிட்டாரப்பா, அப்ப அவர் எப்படிப்பா ஜெயிக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அவருக்கு எத்தனை யோகங்கள் இருந்தாலும் எந்த யோகமும் செயல்படாது. யாராவது வந்து எனக்கு கஜகேசரி யோகம் இருக்குது, அமலா யோகம் இருக்குது, நான் ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன், அதனால எனக்கு எல்லா பாவம் எல்லா தோஷம் இருக்கக்கூடிய ஜாதகத்தை எனக்கு சேர்த்து வைங்கன்னு யாராவது முன் வருவார்களா? கண்டிப்பாக உறுதியாக முன் வர மாட்டார்கள் நண்பர்களே. ஆக தோஷமுடைய ஜாதகங்கள் அதிக ஆளுமை செலுத்தக்கூடிய இடம் அந்த ஜாதகத்தில் தோஷம்தான். சரிங்களா? அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்தால்தான் அந்த ஜாதகம் செயல்பட முடியும். அவ்வாறு தோஷத்தை நிவர்த்தி செய்யலை அப்படின்னா கண்டிப்பா அந்த ஜாதகம் செயல்பட முடியாது. எவ்வளவுதான் கல்வி இருந்தாலும் என்னதான் உழைச்சாலும் கண்டிப்பா ஜெயிக்க முடியாது. அந்த லக்கணம் பலமா இருந்தா தான் அந்த ஜாதகர் எழுந்து நின்று போராடவே முடியும். தனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனையும் என்னாகும், ஈஸியா கிடைச்சிரும். அதே மாதிரி லக்னாதிபதி சிறப்பா அமைஞ்சாராம், ஆட்சி உச்சம் அப்படிங்கிற தன்னோட சொந்த வீடு, மூலத்திரிகோண வீடு, ஒன்று அஞ்சு ஒன்பது இந்த பாவகங்களிலெல்லாம் அமர் அமர்ந்தால்தான் அந்த லக்னத்துக்கு, அதாவது அந்த ஜாதகருக்கே ஒரு சிறப்பு. மாலை மரியாதைகள், வேலை, நல்ல வேலை கிடைச்சதுன்னு வைங்க, மாலை மரியாதை தானா தேடி வரும் இல்லையா? நாலாம் பாவகம் சிறப்பா இருந்ததுன்னா கல்வி வருது. நல்ல கல்வி இருந்தால் நல்ல உத்தியோகம் இல்லைங்களா? நல்ல உத்தியோகம் இருந்ததுன்னா நல்ல பொண்ணு கிடைக்குது. சரிங்களா? நல்ல பொண்ணு கிடைச்சா வாழ்க்கையில சமுதாயத்தில் நல்ல மாலை மரியாதை எல்லாமே கிடைக்குது. ஆக அந்த ஜாதகரை ஜெயிக்கிறது எதுங்க? அப்போ அந்த அமரக்கூடிய அமரக்கூடிய நிலை, அந்த லக்னம் அப்படிங்கிறது சிறப்பாக அமையணும் அப்படிங்கிறத சொல்கிறோம். அதே சமயம் அந்த லக்ன பாவகம் கெட்டுவிட்டால், தோஷம் அடைந்தால் நிச்சயமா அவரால் ஜெயிக்க முடியாது. சரிங்களா? அப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்ததையுமே இதுக்கு ராகு கேது இருக்குதுங்க, இந்த ஜாதகத்துக்கே ராகு கேது இருக்குது, இந்த ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் பளிச்சுன்னு கண்ணுக்கு எதுதான் தெரியும், தோஷம்தான் தெரியும். சரிங்களா? அந்த ஜாதகருடைய தோஷம் அப்படிங்கிறது பளிச்சுன்னு தெரியும். அப்போ அங்கே அதிகமாக வேலை செய்யறது எது? இப்போ ஒன்றும் வேண்டாம், மாந்தி. இப்போ மாந்தி பகவான் எங்கே உட்கார்ந்துருக்கிறாரோ அதை பார்த்து டக்குன்னு ஒரு பலன் சொல்லிடுவோம். ராகு எங்கே உட்கார்ந்துருக்கிறாரோ அதை பார்த்து ஒரு பலன் சொல்லிடுவோம். சனி பகவான் எங்கே உட்கார்ந்துருக்கிறாரோ அவரை பார்த்து ஒரு பலன் சொல்லுவோம். செவ்வாய் எங்கே உட்கார்ந்துருக்கிறாரோ அவரை பார்த்து ஒரு பலன் சொல்லுவோம். நீங்கள் எப்பவுமே நீங்கள் கஜகேசரி குருவும் சந்திரனும் நினைஞ்சு உட்கார்ந்துருக்குது, குருவும் சந்திரனும் சமசப்தமாக பாருமே அப்படி வாங்கியிருக்குதுன்னு வச்சுக்கோங்க. சரி அப்பா, எப்போ பார்த்தாலும் கஜகேசரி யோகம் அவருக்கு வேலை செய்யுதா? கிடையாதே இல்லைங்களா? அந்த கஜகேசரி யோகம் ஒரு மனிதனுக்கு எங்கே அமரணுமோ, எந்த சூழ்நிலையில் சிறப்பை தரணுமோ அந்த இடத்துல தான் தரும். ஆனால் தோஷம் என்பது எல்லா இடத்துலையும் தரும். இப்போ செவ்வாய் ராகு எது லக்னத்துல அல்ல ரெண்டாம் இடத்துல ராகு கேது உட்கார்ந்துருக்குதுன்னா, ராகு கேதுக்கு ராகு கோச்சார ராகு தொடர்பு பெற்றால் அவருக்கு அது சொ தொடர்பான ஒரு பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்குறார். ஜனன ராகு கேது மேலே ராகு கேது போகுதுன்னா அவர் கேட்டு பாருங்க. இப்போ அவருடைய சுய ஜாதகத்துல ராகு கேது மேல கோச்சார ராகு கேது போச்சுன்னா, அதை சென்று கொண்டிருந்தால், பயணம் செய்து கொண்டிருந்தால் நிச்சயமாக அந்த ஜாதகரை புரட்டி போட்டு விடும். சரிங்களா? இப்ப மீனத்துல மீனம் கன்னி யாருக்கெல்லாம் ராகு கேது இருக்குதோ அதே இடத்துல இப்ப ராகு கேது போயிட்டு இருக்கிறார். அதாவது தனது சுய ஜாதகத்தில் ராகு கேது மீனம் கன்னியில் அமர்ந்த ஜாதகர்களை கேட்டு பார்த்தால் சொல்லுவாங்க. இப்போ அவங்கள பணம், பத்திரம், கையெழுத்து, பொண்ணு இதனால எல்லாம் பிரச்சனைகளை பெரட்டி எடுத்திருக்கோம். அவங்க சாமி என்னை ஆள விடுறா அப்படிங்கிற அளவுக்கு என்ன பண்ணுவாங்க, இரவு நேரத்தில் கண்ணீர், ரத்த கண்ணீர் வடித்து கொண்டுதான் இருப்பார்கள் ஒவ்வொரு அன்பர்களும். சரிங்களா? ஆக தோஷம்தான் அதிகமாக செயல்படுகிறது என்று கூறி வாய்ப்பு கொடுத்த தலைவி கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு நன்றி. இதுவரை என் உரையை கேட்ட சக நண்பர்களுக்கும் நன்றி. என்னுடன் பேசிய அனைத்து தோழிகளுக்கும், பட்டிமன்றத்தில் இந்த இருபத்தி ஓராவது சிறப்பான பட்டிமன்றத்தில் பேசிய சக தோழிகளுக்கும் நன்றி. பிரபஞ்சத்திற்கும் நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மீண்டும் அடுத்த முறை சந்திப்போம் என்று கூறி பொள்ளாச்சியிலிருந்து சிவசபரீஸ்வரி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.